Hello friends, welcome to Kritha Mom's Kitchen. இன்றைக்கி நம்ம கறி கோலா உருண்டை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாமே வதக்கி வச்சுருக்கேன். கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப வதங்கணும்னு தேவையில்ல. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் போல் தேங்காய் சேர்த்து அதையும் அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிறதுல அந்த தேங்காயும் சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். கடையில் கொத்துக்கறின்னு கேட்டால் தருவாங்க. வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஒரு கடாயில் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். எண்ணெய் தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல, இதுலேயே தண்ணி விட்டு வரும். இப்போது 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு தண்ணி வத்துற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே வதக்கி வச்ச வெங்காயம், தேங்காய், கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வதக்கி வச்ச கறியையும் மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி உருட்டி எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து உருட்டி வச்ச பால்ஸ் அதில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கலாம். கறி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட கொடுத்தா சாப்பிட்ருவாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் பொரிச்சுக்கோங்க.
இப்போ நம்ம கறி கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெந்து வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறையா நான்வெஜ் ரெசிபிஸ் போட்டிருக்கு, ஹோம்மேட் மசாலா வச்சு. அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.